Hello students, welcome to Exam Career World. நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எஜுகேஷன் நியூஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய நாங்கள் வீடியோஸ் போட்டிருக்கோம். பப்ளிக் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு 10th 11th 12த்துக்கு பார்த்தீங்கன்னா 10th science, English grammar, maths நாங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். லெசன் வைஸாகவும் டீச் பண்ணியிருப்போம், புக்கு பேக் கொஷின்ஸும் டீச் பண்ணியிருப்போம், book inside கொஷின்ஸும் டீச் பண்ணியிருப்போம். ஸோ 11த்துக்குலாம் பார்த்தீங்கன்னா biology, கம்ப்யூட்டர் சயின்ஸு, கிராமர், அப்புறம் பார்த்திங்கன்னா 12த்துக்கும் biology, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி நாங்கள் எடுத்திருக்கோம், டீச் பண்ணியிருக்கோம். ஸோ போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ப்ரிப்பேராக இருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நியூஸ் பார்க்க போகிறோன்னா, நவம்பர் 16 வந்து ஸ்கூல் reopen பண்ணுறதா இருந்துச்சு. இப்போ வந்து நவம்பர் 9 வந்து karuthu ketpu கூட்டம் நடைபெற போகுது. அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஆசிரியர் சங்க தலைவர்னு சொல்லி இருக்காங்க, மாயவன் அவர் பேர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு சிஎம்முக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதில் இப்போ வந்து கொரோனா வந்து தமிழ்நாட்டில் குறைஞ்சிக்கிட்டே வருது, நல்லது தான். ஆனால் வந்து திரும்பி ரெண்டாவது அலை வீசுறதுக்கான எச்சரிக்கை வந்து உலக சுகாதாரம் வந்து நம்மளுக்கு வந்து விடுத்திருக்கனால இப்போதைக்கு ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுறதை தள்ளி வைங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழை காலம் வருது, மழை காலம்னால ஸ்டூடெண்ட்ஸுக்கு டக்கு டக்குன்னு இருமல் காய்ச்சல்னால் டக்கு டக்குன்னு பரவ சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிறனால நம்ம வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறத வந்து பொங்கல் வரைக்கும் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, மாயவன் வந்து லெட்டர் வந்து முதலமைச்சருக்கு எழுதியிருக்காரு. ஸோ இப்போ வந்து karuthu ketpu கூட்டம் நடைபெற்ற பிறகு தான் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியும். அது வந்து முடிவு வந்து யார் எடுப்பாருன்னா சிஎம் தான் எடுப்பாங்க. சிஎம் தான் வந்து முடிவு சொல்லுவாருன்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 11, நவம்பர் 9 karuthu ketpu கூட்டம் நடைபெற போகுது. நவம்பர் 11 வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்களா இல்லையான்னு நியூஸ் வந்துடும். ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஸோ thanks for வாட்சிங். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு அடுத்த நியூஸ் வந்துச்சுன்னா அப்லோட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Thank you.